Thiruvallur மாவட்டம் பழவேற்காட்டில் சுற்றுலா பயணிகள் கடலில் தவறி விழுந்து மரணம் அடைவதை தடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. காவல்துறை, வருவாய்த்துறை, கடலோர காவல்படை, மீனவ கிராம நிர்வாகிகள், சமூக அமைப்புகள் இணைந்து ஆலோசனையில் பங்கேற்றனர். Thiruvallur மாவட்டம் பழவேற்காட்டில் தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல் போன்ற விழா நாட்களின் போது பழவேற்காடு கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கடலில் தவறி விழுந்து மரணம் அடைந்து வருகின்றனர். கடந்த 2025 புத்தாண்டு தினத்தின் போது 2 பேர் பழவேற்காடு கடலில் குளிக்க வந்து தண்ணீரில் தவறி விழுந்து மரணம் அடைந்தனர். இது குறித்து அனைத்து துறைகளைச் சேர்ந்தவர்களும் வருத்தம் அடைந்து அதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனை செய்ய முடிவு எடுத்தனர். அதன்படி பழவேற்காடு சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் சென்னை சமூக சேவை மைய கூட்ட அரங்கில் பழவேற்காடு கடலில் குளிக்க வரும் சுற்றுலா பயணிகளின் மரணத்தை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்த ஆலோசனை கூட்டம் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஹாஜா மொய்தீன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருப்பாலைவனம் காவல் உதவி ஆய்வாளர் மனோவா செபாஸ்டின், தமிழ்நாடு கடலோர காவல்படை Thiruvallur மாவட்ட உதவி ஆய்வாளர் சபாபதி ஆகியோர் முன்னிலையில் வருவாய்த்துறையினர், பழவேற்காட்டில் இயங்கி வரும் சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், மீனவ சங்கங்கள் மற்றும் மீனவ கிராமங்களின் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு தங்கள் ஆலோசனைகளை வழங்கினர். குறிப்பாக விழா நாட்களில் பொதுமக்கள் கூடும் பழவேற்காடு கடற்கரையில் எல்லைகளை வரையறுத்து காவல் கண்காணிப்பு பகுதிகளை ஏற்படுத்தி மீனவர் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் விபத்தினை தடுக்கும் விதத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதுகாக்கும் பணியில் ஈடுபட வேண்டும் எனவும், கடலில் ஏற்படும் விபத்து குறித்து சுற்றுலா பயணிகளுக்கு தகவல்களை தெரிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர். மேலும் படகு சவாரிக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும், படகு சவாரியை முறைப்படுத்தி இயக்க வேண்டும் எனவும், காணும் பொங்கலை முன்னிட்டு அதிக கூட்டங்கள் கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் அதனை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. தற்காலிக பாதுகாப்பு பணிகள் மற்றும் நீண்ட கால சுற்றுலா பயணிகளுக்கான மேம்படுத்தப்பட்ட உள்ள திட்டங்கள் குறித்து விவாதித்தனர். வருகின்ற நாட்களில் எந்த ஒரு உயிரிழப்பும் பழவேற்காடு கடற்கரையில் நடக்கக்கூடாது எனவும், அதற்காக அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் எனவும் முடிவெடுக்கப்பட்டது.
பண்ணிட்டாங்க எல்லாருமே, வந்தவங்க எல்லாருமே. அப்படின்னு இருக்கும்போது நம்ம இதையும் வந்து அதே மாதிரி பண்ணலாம். இன்னொன்று, கிராமத்து சார்பாக வந்து நான் இந்த டைம்ல உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து பாதுகாப்புக்கு கவர்மெண்ட் வந்து நம்மகிட்ட தன்னார்வலர்கள் நம்ம வாலண்டியர்ஸை கேட்கும்போது கொடுக்குறீங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளாதாரம் தேவை.
கிராமத்துக்குள்ள அனௌன்ஸ் கொடுத்தா எல்லா கிராமத்து சார்பாக வந்து எங்கே கூப்பிட்டாலும் வந்து, ஏன்னா இப்போ இது சுற்றுலா மையம் மாறணும். இந்த சுற்றுலா மையம் வந்து எங்கள் கிராமத்து சார்பாக ஒவ்வொரு கிராமத்துக்கு நீங்கள் கூப்பிடும்போது எங்கே கூப்பிட்டாலும் கிராமத்து சார்பாக நாங்கள் வர்றதுக்கு முன் வந்துடுறோம். இது தயவு செய்து பண்ணுங்க.
கூடுவோம், சவுக்கு தோப்பு நிறைய இருக்குது. அங்கே வருவாங்க 10 பேர் 15 பேர் ஜென்ஸுங்க வருவாங்க. யதார்த்தமாக நான் குப்பை எடுத்துகிட்டு போவேன். அப்போ அந்த குப்பை கூடையை போட்டு நான் போய் அவங்ககிட்ட பேசுவேன் நான். ஆனால் ஜனங்களுக்கு வந்து என்ன அவங்களோட பார்வை எப்படி?
ஒரு முறை இருந்தது. என்னென்னா, இந்த ஊருக்குள்ளே யார் வந்தாங்கன்னா என்ட்ரிலே வந்து அவங்க நோட் பண்ணிட்டு தான் நான் பார்த்துருக்கேன். உள்ள நுழையும் போது அந்த ஜோடியாக வந்தாலும் சரி, எவனா யார் அட்ரஸ் சொல்கிறான் நோட் பண்ணுவாங்க.
பஸ்ஸை விட்டு இறங்கும் போதே.
இல்லை, அது மாதிரி பைக்கில், பஸ்ஸில் போனால் பைக்கில் அப்போவே நுழைவாங்க, அவங்க நோட் பண்ணுவாங்க.
நம்ம ஊரில் அது நம்ம மக்களோட பழக்க வழக்கம் வந்து அது கெட்டு போயிடும். இப்போ நாங்கள் ஒரு ஆர்டர் போட்டு இப்போ தடை.